Praise Lord. இணைந்து ஜெபிக்கலாம் என்கிற தேவனுடைய கரத்தின் நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய நாளிலும் நாம் அனைவரும் இணைந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் ஜெபத்தில் ஒரு வெற்றியை காண செய்வாராக. ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கர்த்தாவே போதை பொருளுக்கு அடிமையாகி அநேகர் தங்களுடைய வாழ்க்கையை இழந்த ஆண்டவரே அப்பா, தங்களுடைய ஆண்டவரை குடும்பத்தை இழந்து கர்த்தாவே எதிர்காலமே இல்லாமல் அநேகர் இந்த நாட்களிலே நிற்கிறார்கள் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய கண்கள் காணும்படியாய் அநேகர் ஆண்டவரே இந்த போதைக்கு அடிமையாகி ஆண்டவர் வெளியே வர முடியாதபடி தங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்வது என்று ஆண்டவரே அப்பா மன குழப்பத்திலும் வேதனையிலும் கண்ணீரோடும் நிற்கிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள் தகப்பனே. ஆண்டவரே, இந்த நல்ல ஆண்டவரே நாளிலும் ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் எதை கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொள்ள வல்லவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் ஆண்டவரே இருக்கும்படியாய் நீர் எங்களுக்காக மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்த அந்த வல்லமையோடு ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. போதை பொருளுக்கு அடிமையாகி தங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே பிரச்சனைகளோடு நிற்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த போதையில் இருந்து ஆண்டவரை எப்படி வெளியே வருவதென்று திகைத்து போய் நிற்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அன்பானது உண்மை உள்ளது என்று அறிந்த ஆண்டவரே அந்த அன்பிற்கு அடிமையாகி ஆண்டவரே இந்த போதையிலிருந்து வெளியே வரும்படியாய் கர்த்தர் உதவி கரங்களை நீர் நீட்டுவீராக தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே போதை பொருளுக்கு அடிமையாகி நாட்களிலே ஆண்டவரே மனைவி கணவன் என்று இல்லாதபடி ஒரே முறுமுறுப்பு ஆண்டவரே, கஷ்டங்கள், வேதனைகள் ஆண்டவரே, பொருளாதார பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். குடும்பங்களுக்குள்ளே தேவ சமாதானம் வரட்டும் ஆண்டவரே. இந்த போதையிலிருந்து வெளியே வர தேவன் அவர்கள் உள்ளத்திலே பேசுவீராக ஆண்டவரே. இதற்கு அடிமையாக்கி வைத்திருக்கிற எல்லா அசுத்த ஆவிகளின் கிரியைகளை நாங்கள் கடிந்து நிர்மூலமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் புதிதான ஒரு அபிஷேகத்தையும் வல்லமையும் ஒவ்வொருவர் வீட்டுக்குள்ளாகவும் நீர் அனுப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக வாலிபர்கள் ஆண்டவரே இந்த நாட்களில் இந்த போதை பொருளுக்கு அடிமையாகிவிட்டு ஆண்டவரே குடியினாலும் ஆண்டவரே மதுவினாலும் ஆண்டவரே அப்பா இந்த நாட்களில் தங்களுடைய எதிர்காலமே இல்லாதபடி ஆண்டவரே இந்த வாலிப பிராயத்தை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. இந்த நாளிலும் வாலிபனே உன் வாலிப பிராயத்தில் சிருஷ்டிகர் கிறிஸ்துவை நினை என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே இவர்கள் ஒவ்வொருவர் இந்த வாலிப பிராயத்தில் ஆண்டவரே உம்மையே ஆண்டவரை நினைத்து அவர்கள் வாழ்க்கையை திருத்திக் கொள்ள தேவன் ஆண்டவரை உதவி செய்வீராக கர்த்தாவே. அநேக பள்ளி மாணவர்கள் இந்த நாட்களிலும் கர்த்தாவே தங்களுடைய வாழ்க்கையை இழந்து ஆண்டவரே தங்களுடைய ஆண்டவரே பொருளாதார பிரச்சனைகளை மறந்து ஆண்டவரே படிப்பை மறந்து ஞானத்தை மறந்து புத்தியை ஆண்டவரை விட்டுவிட்டு இந்த நாட்களிலும் ஆண்டவரை அநேக போதைகளுக்கு அடிமையாகி ஆண்டவரை படிக்கிற காலங்களை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. இவர்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வயதிலே படிக்கிற அறிவை தேவன் கட்டளையிடுங்க.
படிக்கிற எண்ணங்களை அதிகரித்து கொடுங்க ஆண்டவரே, ஆர்வத்தை கொடுங்க ஆண்டவரே. படிப்பிலே ஒரு முன்னேற்றங்கள் வரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இப்படியான போதை பொருட்களை உற்பத்தி செய்து ஆண்டவரே இந்த நாட்களிலே ஆண்டவரே மனிதனுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறதான இந்த அசுத்த ஆவிகளின் துரைத்தனங்களை நாங்கள் கட்டுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த ஜெபத்திலே ஆண்டவரே போதைக்கு அடிமையாகி நான் எப்படி வெளியே வருவது, எனக்கு எப்போ விடுதலை கிடைக்கும் என்று இருக்கிறார்களோ இவர்களுக்கு எல்லாம் தேவன் ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக. இந்த நேரத்தில் ஒவ்வொருவரின் இருதயத்தை நீர் தொடுவீராக. ஒரு பெரிதான சமாதானம் வரட்டும் ஆண்டவரே, பெரிதான அபிஷேகம் வரட்டும் ஆண்டவரே, பெரிதான கிருபைகளை நீர் கொடுப்பீராக சுவாமி. இயேசுவின் ரத்தத்தினாலே ஒப்பெடுக்கிறோம் ஆண்டவரே. இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படட்டும் கர்த்தாவே. யாரும் வெறுமனையாக அல்ல ஆண்டவரே, இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் செய்வீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எங்களுடைய ஜெபத்துக்கு நீர் பதில் தருவீராக. இயேசுவின் ரத்த கோட்டையினாலே ஒவ்வொருவரையும் ஒப்பெடுக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஜெபித்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.